பேர் வந்து ராமசாமி, Ariyalur மாவட்டம் இலுப்பையூர். நான் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல IFFCO கம்பெனிலேருந்து வந்து NanoUrea கொடுத்தாங்க. அதை மரவள்ளி பயிருக்கு தான் பயன்படுத்தினேன். பயன்படுத்தினதுனால மரவள்ளி இது வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கு. யூரியா அடிக்கிற செலவு எங்களுக்கு கம்மியாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு நான் மரவள்ளிக்கு பயன்படுத்தினதுனால திரும்ப என்ன பண்ணேன், கரும்புக்கு ஏஐ பிளாட் போட்டிருக்கேன். அதில் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு ரெண்டு பாட்டில் யூரியா கொடுத்துட்ருக்கேன். அது வந்து எங்களுக்கு கரும்பு வந்து நல்ல வளர்ச்சி இருக்குது, நல்லா கருப்பு நல்லாயிருக்கு. நல்லா வளர்ச்சி இருக்கிறதுனால கணுவும் வந்து ஒரு 15 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 17 சென்டிமீட்டர் வரையும் கணுவு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ NanoUrea வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த கரும்புக்கு கொடுத்துட்ருக்கேன் ரெகுலராக. இந்த வருஷம் வந்து 26 பாட்டில் இப்போ NanoUrea தான் வாங்கியிருக்கேன். திரும்ப வந்து முத்து சோளத்துக்கு நாங்கள் இந்த வருஷம் பயன்படுத்தியிருக்கோம். ஒரு 2 ஏக்கருக்கு வந்து மருந்து இப்போ கடைசியாக கோரோஜன் மருந்து அடிக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 2 பாட்டில் போட்டிருக்கேன். போட்டு அடித்ததுனால எங்களுக்கு கரும்பு நல்லா முத்து சோளம் வந்து நல்லா வளர்ச்சிருக்கு. கருது வர்றப்ப தான் பக்குவம் கருது வந்துட்டுருக்கு, சைடு கருது வந்துட்டுருக்கு. அதனால் நமக்கு யூரியா கிடைக்காத ஒரு டிமாண்ட் இருக்கிறதுனால செலவும் கம்மியாக இருக்குது, ஆள் கூலி கம்மி. இதை கையாளக்கூடிய திறமையும் நம்மக்கிட்ட ஈஸியாக இருக்கிறதுனால மருந்தில் கலந்து அடிக்கிறதுனால இனி வரும் காலங்களில் NanoUrea தான் நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். இதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.